இன்றைய விவாதத்தில் இடருக்கு பிற்பட்ட நிலைமை பற்றி நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம் அந்த அடிப்படையில் இடருக்கு பிற்பட்ட காலத்தில் நாங்கள் சில கள விஜயங்களை மேற்கொள்ளக்கூடியதாக இருந்தது அந்த வகையில் ஆனகட்டிய வழியில் உள்ள சமுளையடி வீதி பற்றிய ஒரு பார்வை அதேபோன்று செட்டிபாளையம் வைத்தியசாலை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருந்தது அதை போய் பார்வையிட்டோம் அதே போன்றுதான் மில்லாவளி பவுனதீபு தாண்டியடி மற்றும் நுவர்லியா போன்ற பகுதிகளிலும் நாங்கள் செல்லக்கூடியதாக இருந்தது இந்த அவதானிப்புகளும் மக்கள் செய்த முறைப்பாடுகளையும் இந்த சபைக்கு முன்வைக்கலாம் நினைக்கின்றேன் அந்த வகையில் பார்க்கின்ற போது ஆன கட்டிய வழி சமுளையடி வீதி படுமோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது இந்த வீதியை பொறுத்த பல கிராமத்து மக்கள் ஒரு சுருக்கமான ஒரு நேர விலையமின்றி பயணிக்கின்ற அந்த வீதி மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது அந்த வீதியை அமைத்து தர வேண்டும் அதேவேளை அதில் சில நீர் பாயின்ற இடங்களில் பொருத்தமான பொறிமுறைகளை பயன்படுத்தி அதனை சேதப்படுத்தாமல் கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கையை அந்த பகுதி மக்கள் எங்களிடம் சொல்லியிருந்தார்கள் அதே போன்றுதான் தான் அடுத்த கட்டமாக பார்க்கின்ற போது இந்த மகளிர் வீதியும் உடைந்து காணப்படுகின்றது வீதி என்பதை விட பாலம் அந்த பாலம் அமைக்கப்பட வேண்டும் என்ற மக்கள் கோரிக்கை கூறப்பட்டிருக்கின்றது இதைவிட செட்டிபாளையம் வைத்தியசாலையை எடுத்து பார்த்தால் அது வெள்ள நீர் கிட்டத்தட்ட மூன்று அடி நாலடி நீர் அங்கு பாய்ந்திருக்கின்றது இதனால் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது அதன் மதிலின் மதிலின் அப்புறமாக யானைகளின் நடமாட்டமும் காணப்படுகின்றன எனவே அந்த பாதிப்புகள் செட்டிபாளையம் வைத்தியசாலை கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நூறு நோயாளிகளை பராமரிக்கின்ற அல்லது பரிகாரம் செய்கின்ற ஒரு ஆஸ்பத்திரியாக இருக்கின்றபடியால் அதற்குரிய வேலைகள் செய்ய வேண்டிய தேவைப்பாடுகள் இருக்கின்றபடியால் சுகாதார அமைச்சர் இந்த விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன் இதைவிடவும் சொல்லக்கூடியது இந்த தன்னாமுனை பகுதியில் பார்க்கின்ற போது ஒரு பகுதி அந்த எல்லை வீதிக்கு அங்கால் இருக்கின்ற பகுதி முற்றாக வெள்ளத்தால் அமிழ்த்தப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது வீடுகள் நாலு நான்கு பக்கமும் வெள்ளத்தால் சூழப்பட்டிருக்கின்றது அதனை அவதானித்த போது அங்கிருக்கின்ற ஒரு வீட்டு பெண்கள் சொன்னார்கள் வீட்டுக்குள் தண்ணி செல்லவில்லை வீட்டை சுற்றி தண்ணி காணப்படுகின்றது வீட்டுக்குள் தண்ணி செல்லவில்லை அதனால் உங்களுக்கு அந்த வீடு கழுவுகின்ற இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் தரப்படவில்லை என்று அவர்கள் சொன்னார்கள் அதனை உடனடியாக கிராம சபை உத்தியோகத்திற்கு அறிவித்து அதனை பார்வையிட செய்திருந்தேன் ஆகவே இங்கே இருக்கின்ற விடயம் என்னவென்றால் பாதிக்கப்படுகின்ற நீர் வீட்டுக்குள் செல்லுகின்ற வெள்ள நீர் செல்லுகின்ற போது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கின்ற ஒரு நிலைப்பாடு சென்று கொண்டிருக்கின்றது இதில் அரசாங்கம் சில வேலைகளும் வினைத்துடன் வினைத்திறனுடன் பற்றி ஆற்ற வேண்டும் என்று சொன்னாலும் அடிமட்டத்தில் இதனை கொண்டு செல்லுகின்றது பொருத்து மாணவர்களின் எக்வினித்தோ காலத்தினம் ஓ தாமதம் காணப்படுகின்றது எனவே தயவு செய்து அர்ப்பணித்து வேலை செய்கின்ற அரசாங்க அதிகாரிகளையும் நாங்கள் பாராட்டுகின்ற அதே வேலை இதில் அசம்பந்தமாக இருக்கின்ற சில கிராம சபை உத்தியோகத்தர்கள் பற்றி முறைப்பாடுகள் இருக்கின்றன அவர்கள் நேரடியாக சென்று அவற்றை பார்வையிடாமல் தங்களுக்கு ஒரு முகவர்களை வைத்து பார்வையிட்டு ரிப்போர்ட் கொடுக்கின்றார்கள் என்ற கருத்து இருந்தது அண்மையில் கூட ஒரு ஆர்ப்பாட்டம் கூட அங்கே நடைபெற்றது அவர்களிடம் கேட்டபோது இந்த கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள் அதேவேளை இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியாக பிரஜா சக்தி பற்றிய விடயம் உண்மையில் நல்ல விடயங்களை நாங்கள் பாராட்டுகின்றோம் உங்களுடைய போதை எதிர்ப்பு நடவடிக்கை அதே போன்றுதான் அந்த பாதாள உலோக செயற்பாடுகளுக்கு எதிரான நடவடிக்கை ஊழல் எதிரான செயல்பாடுகளை பாராட்டுகின்றோம் இந்த பிரஜாசக்தி என்ற விடயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் ஏனென்றால் மக்கள் மூலமாக வாக்களித்து ஜனநாயக அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்டவர்கள் உள்ளூராட்சி சபைகளில் இருக்கின்றார்கள் இருக்கத்தக்கதாக அந்த தேர்தல்களில் தோற்கடிக்கப்பட்டவர்கள் அநேகமானவர்கள் இந்த பிரஜா சக்தி உள்வாங்கப்படு மினிட் உள்வாங்கப்படுகின்றார் இதனால் ஜனநாயக ரீதியாக தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கும் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் அவர்களை கட்டுப்படுத்துகின்ற நிலைமை வருமாக இருந்தால் அது நிச்சயமாக ஒரு முரண்பாடு அல்லது அவர்களுக்கு ஒரு போட்டியை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றபடியால் இந்த பிரஜாசக்தி விடயத்தை அமுல்படுத்துகின்ற போது நல்லவற்றை செய்யுங்கள் முரண்பாடுகளை ஏற்படுத்தாமல் இதை செய்யுமாறு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன் அதே போன்று பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மீனவர்கள் தினக்கூலிகள் மற்றும் போன்றவர்களுக்கு நிவாரணங்களை அளிக்குமாறு கூறிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன்